ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆர்த்திஸ் கிச்சனில் நம்ம பார்க்க போகிறதுக்கு கோதுமை ரொட்டி. கோதுமை ரொட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு நான் நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேங்க. அதில் தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாங்க. பாசிப்பருப்பு போட்டுக்கலாங்க. பாசிப்பருப்போ வெள்ளை உளுந்தோ போட்டுக்கலாங்க. இது ரொம்ப சுவை கொடுக்குங்க இந்த ரொட்டிக்கு. அப்புறம் தேவையான அளவு கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. இது நல்லா செவக்க வறுத்து விட்டுறலாங்க. இது நல்லா இப்போ பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இதில் ரெண்டு சீரகம் போட்டுக்கலாங்க. சீரகம் அவ்வளோ சுவை கொடுக்குங்க இந்த கோதுமை ரொட்டிக்கு. பாருங்கள், ஒரு கால் டீஸ்பூன் சீரகம். இது நல்லா செவக்க பொரியட்டுங்க. இப்போ நம்ம போட்ட பொருளெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அதில் கருவேப்பிலை தழை போட்டுக்கலாங்க. அப்படியே ரெண்டு பச்சை மிளகா பொடியாக அறுத்தது போட்டுக்கலாங்க. அப்படியே பெரிய வெங்காயம், சின்னதாக இருந்தால் ரெண்டு வெங்காயம், பெருசாக இருந்தால் ஒரு வெங்காயங்க. இதையும் போட்டுவிட்டுட்டு நல்லா பெரட்டி கொடுக்கலாங்க. நம்ம வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் நல்லா வதங்கிட்டுங்க. வதங்கினதும் பார்க்கலாங்க. இப்போ நம்ம போட்ட வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கொஞ்சம் ஆறின உடனே நம்ம கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கோம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம தட்ட ஆரம்பிச்சுக்கலாங்க. நல்லா நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயமெல்லாம் ஆறிடுச்சுங்க. மாவில் நம்ம உப்பு போட்டுட்டோம். இப்போ என்ன பண்ணலாங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா தட்டுற பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க மாவை. இப்போ நல்லா நான் பிசைஞ்சு வச்சுட்டேங்க. இப்போ நம்ம தட்ட ஆரம்பிச்சுக்கலாங்க நம்ம கோதுமை ரொட்டியை. இது சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாங்க. தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும், சாம்பார் நல்லாயிருக்கும், புளி சட்னி நல்லாயிருக்கும், குருமாவும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம தட்டலாம். ஹெல்த்தியான கோதுமை ரொட்டிங்க. நல்லா தண்ணி தொட்டுட்டு தட்டினோம்னா நல்லா மெலீஸாக தட்டிக்கலாங்க. தட்டியாச்சுங்க. மெலீஸாக தட்டினா தான் சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. அப்படியே நம்ம ஆயில் ஊற்றிக்கலாங்க. இதில் வந்து கேரட் போடலாம், பீட்ரூட் போடலாம், கோஸ் பொடியாக அறுத்து போடலாம். நம்மளோட சௌரியம் தாங்க. நல்லா ஹெல்த்தாக நல்லா இருக்குங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப கேரட்டு பீட்ரூட்டெல்லாம் செரவிட்டு போட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது நல்லா வேகட்டுங்க. இப்போ இது நல்லா திருப்பி போட்டுடலாங்க. இப்படி மெதுவாக எடுத்து பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா வேகட்டுங்க இது. இப்போ சூப்பராக ரொட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பிளேட்டிங் பண்ணலாங்க. சூப்பரான கோதுமை ரொட்டி ரெடிங்க. இதுக்கு வந்து நம்ம சாம்பார் வச்சுக்கலாங்க, தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், புளி சட்னி, குருமா எல்லாமே சூட் ஆகுங்க. இன்னும் இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். என் சேனலை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்லதொரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.